ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமைச்சர் மா சுப்பிரமணியனோட சவாலை ஏற்கிறேன் அப்படின்னு சீமான் அறிவிப்பு விட்டுருந்தாரு. அது என்ன அறிவிப்பு, என்ன பிரச்சனைன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமில் பங்கேற்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian நேரடி விவாதத்திற்கு அழைத்த அமைச்சர் ma subramanian சவாலை ஏற்கிறேன், எந்த தொலைக்காட்சியில் விவாதம் அப்படின்னு சொல்லுங்கள், ஆனால் இந்த விவாதம் நேரலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காரு. சென்னையில் தொடர்மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் மக்களோட இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலைமையில் தற்போது நிலைமை சீரமைக்கப்பட்டு மக்கள் தங்களோட வழக்கமான பணிகளை செய்ய தொடங்கியிருக்காங்க. ஆனாலும் பல இடங்களில் இன்னும் பழைய நிலை திரும்பாத நிலைமையில் மழைநீர் வடிகால் அமைத்தது குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை விட வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சித் தலைவர் yedapaadi பழனிசாமி சொல்லியிருந்தார். இதனிடையே சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமில் பங்கேற்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போது புயல் மழையை வச்சு யாரும் அரசியல் செய்ய வேண்டாம், மழைநீர் வடிகால் தொடர்பாக தமிழக அரசு மேற்கொண்ட எல்லா திட்டங்களை பற்றியும் விவாதிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் வெள்ள பாதிப்புகள் குறித்து பேசி அரசியல் செய்யாமல் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க, அது என்ன ஆனது அப்படின்ற கேட்குற yedapaadi பழனிசாமி மற்றும் சீமான் ஆகியோரோட ஒரே மேடையில் விவாதிக்க தயார், யாராக இருந்தாலும் மேடையில் விவாதிக்க நான் தயாராக இருக்கேன், என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்றத நேரடியாக அழைத்து சென்று விளக்கமளிக்க தயாராக இருப்பதாக சொல்லியிருந்தார் அமைச்சர் ma subramanian. இது தொடர்பாக பதிலளித்துள்ள நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைச்சர் மா சுப்பிரமணியனை மதிக்கிறேன், அவருடைய சவால் மற்றும் அழைப்பை நான் ஏற்கிறேன். yedapaadi வராரோ இல்லையோ நான் தயாராக இருக்கேன். ஆனால் அவங்க தான் நிறைய ஊடகங்கள்லாம் வச்சுருக்காங்க, அவங்களே நேரத்தை குறித்து விட்டு எந்த தொலைக்காட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அங்கே நான் வருவேன் அப்படின்னு சீமான் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த விவாதம் நேரலையாக தான் இருக்க வேண்டும். அவர் அஞ்சாண்டு காலம் சென்னை மேயராக இருந்திருக்காரு. இன்றைய முதல்வரும் ஐந்தாண்டுகள் மேயராக இருந்திருக்காரு. அவங்கள்ட்ட நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த இரண்டரை ஆண்டுகளை விட்டுடலாம். இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தப்போ இந்த மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடுவதற்கு நீங்கள் கட்டிய கால்வாய் எங்கே? அந்த வரைபடம் மற்றும் தெளிவான விளக்கத்தோடு வாருங்கள், பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.